Thala Ajith Kumar வீரம், வேதாளம், விவேகம் போன்ற 3 படங்களை தொடர்ந்து இயக்குனர் சிவாவோட இணைந்து நான்காவது முறையாக கூட்டணி அமைச்சிருக்க படம் தான் viswasam. இந்த படத்தில் thala Ajith குமாருக்கு ஜோடியை நயன்தாரா நடிச்சிருக்காங்க. மேலும் விவேக், கோவை சரளா, யோகி பாபு, ஜெகபதி பாபு, ரோபோ சங்கர், தம்பி ராமையா, பேபி அனிகா போன்ற பல நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் மூலியமா thala Ajith குமாருக்கு முதல் முறையாக டி இமான் அவர்கள் இசையமைச்சிருக்காரு. இந்த படம் ஜனவரி 10ஆம் தேதி உலகம் முழுவதும் மிக பிரம்மாண்டமா திரைக்கு வந்து மக்கள் கிட்ட ஒரு மிகப்பெரிய வரவேற்பையும் பெற்றிருக்கு. இந்த viswasam படம் குடும்ப சென்டிமெண்ட் மையமாக வச்சு எடுக்கப்பட்டிருக்கனால இந்த படம் மக்கள் கிட்ட ஒரு மிகப்பெரிய ஆதரவை பெற்றிருக்கு. இதை தொடர்ந்து இந்த படத்தை பார்த்துட்டு இயக்குனர் சிவா அவர்கள்ட்ட பல பேர் பாராட்டுகளை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த viswasam படத்தை thala Ajith குமாரோட ரசிகர்கள் மட்டும் கொண்டாடிட்டு வராம ஒட்டுமொத்த சினிமா பிரபலங்களும் பார்த்துட்டு கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய கருத்துக்களை அவங்களுடைய சமூக வலைதளங்களை வெளிப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகர் மற்றும் தேமுதிகவோட தலைவரான நடிகர் vijayakanth அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, இப்போதான் இந்த viswasam படத்தை பார்த்தேன், உண்மையிலே நல்லா எடுத்திருக்காங்க. அதுலயும் thala Ajith குமாரோட நடிப்பு ரொம்பவே நல்லா இருக்கணும். இந்த படத்துல இடம்பெற்றிருக்க சண்டை காட்சிகள் மற்றும் டான்ஸ் மற்றும் சென்டிமெண்ட் போன்ற எல்லாமே ரொம்பவே நல்லாவே பொருந்திருக்கு அப்படின்னு, இந்த படத்துல நடிச்சிருந்த எல்லாரோட கேரக்டரும் ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு, அவங்க எல்லாருமே அவங்களோட வேலையை ரொம்பவே கரெக்டா பண்ணியிருக்காங்கன்னு, அதுலயும் இந்த படத்துல நடிச்சிருந்த ஒரு சின்ன பொண்ணு, அதாவது பேபி அனிகா, அவங்களுடைய நடிப்பு உண்மையிலே வேற லெவல்ல இருந்துச்சு. கிளைமேக்ஸ் காட்சியில என்னையும் மீறி நான் அந்த படத்தை பார்த்துட்டு அழுதுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் இந்த படத்துடைய இசை சூப்பரா இருந்ததாகவும் இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்ததுக்காக இயக்குனர் சிவா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து vijayakanth மனைவியான பிரேமலதா vijayakanth அவர்கள் இந்த படத்தை பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, இந்த viswasam படத்தை பார்த்து உண்மையிலே நல்லா இருக்கு. இதுல thala ajith சாரோட நடிப்பு உண்மையிலே சூப்பரா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டாரை வச்சு அப்பா மகளோட சென்டிமெண்ட்டை இவ்வளவு அழகா சொல்லியிருக்க இயக்குனர் சிவா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த படம் கண்டிப்பா எல்லாருக்குமே பிடிக்கிற வகையில தான் இருக்கு. அதனால இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பிரேமலதா vijayakanth மற்றும் தேமுதிகவோட தலைவர் vijayakanth அவர்கள் அவங்களுடைய உடல்நிலை சரியில்லாதனால அமெரிக்காவில் அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இவங்க ரெண்டு பேரும் அமெரிக்காவில் கொஞ்சம் ஃப்ரீயான டைம்ல தான் இந்த viswasam படத்தை பார்த்திருக்காங்கன்னு இன்னொரு தகவலும் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ vijayakanth அவர்களுக்கு உடல்நிலை கொஞ்சம் நல்லா இருக்கதாகவும் இன்னும் கொஞ்ச நாள்ல இந்தியா வந்துருவாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ உலகம் முழுவதும் thala Ajith குமாருடைய viswasam படத்தை பத்தி தான் எல்லா இடத்துலயும் பேச்சு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோவை பார்க்குற நீங்க எல்லாரும் viswasam படத்தை பார்த்துட்டு vijayakanth அவர்கள் சொன்னதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கீழே போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எங்களுடைய Tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.